முதல்ல ஒரு 3 வசனத்தோடு நான் ஆரம்பிக்கிறேன். இந்த 3 வசனம் ரொம்ப அடிப்படையான ஒரு வசனம். இது எல்லாருக்கும் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு வசனம். அந்த 3 வசனம் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு வசனம் சொல்லிடுறேன், அதற்கு பிறகு அந்த 3 வசனத்தை சொல்றேன். முதல் வசனம் பிலிப்பியர் பவுல் சொன்னது, பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் 3வது அதிகாரம் 8வது வசனம். எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான். யாராவது ஒருத்தர் எந்திரிச்சு அல்லது எடுத்து வாசிங்க ப்ளீஸ். உண்மையில் நல்லா கவனிங்க, அந்த வார்த்தையெல்லாம் ரொம்ப முக்கியம். When you read Bible, you should carefully read every word of the Bible. அம்மா கவனிக்கிறீங்களா? கவனிக்காதவங்க மட்டும் அல்லேலூயா சொல்லுங்க. கவனிக்காதவங்க மட்டும் அல்லேலூயா சொல்ல சொன்னேன், பரவாயில்ல, அவர் கண்டுபிடிச்சார் ஒரு ஐயா. கவனிக்கிறவங்க மட்டும் கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. என்னங்க சத்தமே இல்லை, காலைல சாப்பிடலையா? ஓகே, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வசனம். ஒவ்வொரு வார்த்தையும் கவனிக்கணும் பைபிளில். பைபிளை கதை புத்தகம் போல வாசிக்கக்கூடாது. குமுதம் குங்குமம்லாம் வாசிப்போம்ல அந்த காலத்தில், அந்த மாதிரிலாம் வாசிக்கக்கூடாது. ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப முக்கியம். அவர் சொல்றாரு பாருங்களேன், என்னை பொறுத்த மட்டில் வாசிங்கம்மா,
என் ஆண்டவராம் கிறிஸ்து இயேசுவைப் பற்றிய அறிவே
என் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவை பற்றிய அறிவே
நான் பெறும் ஒப்பற்ற செல்வம்.
நான் பெறும் ஒப்பற்ற செல்வம், ஈடு இணையற்ற செல்வம். அந்த செல்வத்தோடு எதையுமே என்னால் பொருத்தி பார்க்க முடியாது. இன்னைக்கு இது வாயளவில் தான் சொல்றோம், மனசளவில் நிறைய பேர் ஏத்துக்கிறதெல்லாம் இல்லை. மனசளவில் எல்லாரும் இந்த உலக செல்வத்தை தான் பெருசா பார்க்குறாங்க. சும்மா வாயளவில் ஜப நேரத்தில் விடுற ரீலு தான் இது இல்லையா? நான் பெறுகிற ஒப்பற்ற செல்வம் இயேசு கிறிஸ்துவை பற்றிய அறிவு என்று நிறைய பேர் மனசளவில் ஏத்துக்கல, வாயளவில் சொல்றாங்க தான்.